இந்த சங்கீதம் 9 நாம் வாசித்தோம். இந்த 9ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நாம் கவனித்து தியானித்து தேவனை நாம் மகிமைப்படுத்த போகிறோம், தேவனை ஆராதிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது ராஜாவால் எழுதப்பட்ட ஒரு நல்ல சங்கீதம். இந்த சங்கீதத்திலே அவர் கர்த்தரை ஆராதிக்கிற விதங்களை நாம் பார்த்து நாமும் ஆண்டவரை ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேவனை குறித்த ஒரு அறிவு நமக்கு வேண்டும். தாவீதுக்கு தான் ஆராதிக்கிற தேவனை குறித்த ஒரு அறிவு இருந்தது. ஆகவேதான் அவரால் தேவனுடைய சமூகத்திலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்க முடிந்தது. தேவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு மனிதனாய் தாவீது காணப்பட்டார். வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் தான் தாவீது என்று. அப்படி என்றால் தாவீது தேவனை எவ்வண்ணமாக அறிந்திருந்தார், அதே வண்ணமாக தாவீதை தேவன் எந்த வண்ணமாக நேசித்தார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு தேவனை குறித்த அறிவு நமக்கு வேண்டும். தேவனை குறித்த அறிகிற அறிவுதான் நம்மை தேவனோடு நெருக்கத்திலே கொண்டு வந்து சேர்க்கும், தேவனிடத்தில் அன்பு கூற உதவி செய்யும். அப்படி செய்யும் பட்சத்தில் தேவன் நம்மேல் மிகவும் பிரியமாயிருப்பார். தேவனும் நம்மை பார்த்து சாட்சி கொடுப்பார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவள். இன்னைக்கு நாம் இப்படிப்பட்ட நற்சாட்சியை பெறுகிற தேவ பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். தேவனுடைய ஆராதனைக்கு வருகிறோம். தேவனுடைய ஆராதனைக்கு வரும்போது நமக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு நற்சாட்சி வேண்டும். என்ன நற்சாட்சி? இவன் எனக்கு பிரியமான ஒரு மகன், இவன் என்னுடைய பிரியமான மகள், my beloved என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு சாட்சி சொல்ல வேண்டும், ஒரு நல்ல அறிக்கை செய்ய வேண்டும். அதற்காக தான் நாம் தேவனுடைய சமூகத்தில் வருகிறோம். தேவனுடைய ஆராதனையில் வருவதின் நோக்கம் என்ன? அவருடைய குமாரனின் சாயலிலே நாம் மாற்றப்பட வேண்டும். இயேசுவை போல தினமும் மாற்றிக்கொண்டே வர வேண்டும். அந்த சாயலை நாம் பரிபூர்ணமாக அடைய வேண்டும். அதுக்காக தான் தேவனுடைய ஆலயத்தில் வருகிறோம். அப்படி என்றால் தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவன் கட்டுகளை உடைக்கிறார், தேவன் நம்மை சிறையிருப்பிலிருந்து மாற்றுகிறார். தேவனை ஆராதிக்கும் பொழுது நாம் இன்னும் தேவனுடைய சமூகத்திலே களி கூற முடியும். அதனால தான் நீங்க பாருங்க, கவனிங்க, 19ஆம் வசனம், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாய தீர்க்கப்பட கடவர்கள், ஜாதிகள் தங்களை மனுஷன் அறியும்படிக்கு அவர்களுக்கு பயமுண்டாக்கும் கர்த்தாவே என்று சொல்லி தாவீது இங்க ஆண்டவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி தன்னை சிறையிருப்பை நீக்கும்படியாக தேவனை ஆராதிக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் ஆராதிக்கும் போது தேவன் அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். ஆமென். தேவன் அந்த சிறையிருப்பை மாற்றும் போது இன்னும் தேவனை நன்றாக துதிக்க முடிகிறது. இந்த சங்கீதத்தில் சில காரியங்கள் நாம் கவனிக்க போகிறோம். முதலாவது கவனிங்க, எப்படி நாம் ஆராதிக்க வேண்டும் என்பதை தாவீது சொல்லித்தரார். எப்படி தராரு? முதல் வசனம், இரண்டாம் வசனம், கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். எப்படி நாம் தேவனை ஆராதிக்கணும்? நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அரைக்குறை இருதயத்தோடு அல்ல. நீங்க தேவ சமூகத்துல வந்தீங்கன்னா முழுமையாய் உங்களை அர்ப்பணிக்க அறிந்து கொள்ளணும். பலிபீடத்துல உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது பாதி அர்ப்பணிக்கிறேன் பாதி வச்சுக்கிறேன் சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் ஜீவ பலி அல்ல. ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்ன என்று கேட்டா, தேவனுடைய பலிபீடத்துல, ஆண்டவர் சமூகத்துல பலிபீடத்துல என்ன செய்யணும்னா, நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாயும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பலி என்று சொன்னாலே முற்றிலுமாய் தன்னை அர்ப்பணிக்கிறது தான் பலி. இல்ல கொஞ்சம் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க தேவனை ஆராதிக்கும் போது சொல்லுங்க, என் முழு இருதயத்தோடு உம்மை நான் துதிப்பேன். தாவீது என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய முழு இருதயத்தோடு அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய அன்பு கூறும்போது எப்படி அன்பு கூறுறோம்? முழு இருதயத்தோடு அன்பு கூறுறோமா? முழு பலத்தோடு அன்பு கூறுறோமா? முழு சிந்தையோடு அன்பு கூறுறோமா? ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நீ என்ன செய்யணும்? என்னை முழு இருதயத்தோடும் முழு சிந்தையோடும் முழு பலத்தோடும் என்னிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே கட்டளையை தான் தான் இருந்த நாட்களிலே கொடுத்து சென்றார். அந்த பிரதான கட்டளை என்ன? முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அந்த தேவ அன்பு எப்படி இருக்கணும்? முழுமையான அன்பா இருக்கணும். இன்னைக்கு நாம் தேவனை ஆராதிக்க வரோம். நம்முடைய முழுமையை ஆண்டவருக்கு கொடுப்போம். நம்முடைய முழுமையை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். அரைக்குறை இருதயத்தோடு அரைக்குறை சிந்தையோடு தேவ சமூகத்தை ஆராதிக்க கூடாது. மாறாக முழுமையாக தேவ சமூகத்தை நம்மை அர்ப்பணித்து நம்முடைய சுயங்கள் எல்லாம் சாகடிக்கப்பட்டு ஆண்டவர் சமூகத்துல நம்மை அர்ப்பணித்து நாம் தேவனை ஆராதிப்போமாக. ஆராதிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் செய்த அதிசயங்கள் எல்லாம் விவரிக்கணும்.
நீங்க தேவனை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், என் வாழ்க்கையில செய்த அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். நம்ம ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருப்பது அவருடைய அதிசயம். நம்முடைய சரீரத்தில் சுவாசம் ஓடுகிறது அவருடைய அதிசயம். நாம் சாப்பிட முடிகிறது அவருடைய அதிசயம். தண்ணீர் குடிக்க முடிகிறது அவருடைய அதிசயம். சற்று மருத்துவமனையில போய் பாருங்க, சாப்பிட முடியாம மருத்துவமனையில அங்கே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சாப்பிட முடியல, தண்ணீர் குடிக்க முடியல, அப்படிப்பட்ட நிலையில அவதிப்படுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? நல்ல சாப்பிடுவதற்கு கிருபை தந்திருக்கிறார், நல்ல தண்ணீரை குடிப்பதற்கு கிருபை தந்திருக்கிறார். எந்த வியாதியும் நமக்கு இல்லை. இந்த நேரத்துல நீங்க தேவனுடைய அதிசயங்களை விவரித்து என்ன செய்யணும்? தேவனை துதிக்கணும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நல்ல ஈவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என் வாழ்க்கையில நீ செய்த சகல நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதிசயம் என்ன தெரியுமா? அவர் நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னித்து தம்முடைய ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரித்து தம்முடைய பிள்ளையாக மாற்றினார் பாருங்க. அதான் இருக்கிறதுலே பெரிய அதிசயம். ஒரு ரட்சிப்பை, நித்திய ரட்சிப்பை தேவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே, அது பெரிய அதிசயம். அவருடைய குடும்பத்தின் அங்கமாய் நம்மை மாற்றினாரே, அது ஒரு பெரிய அதிசயம். நாம் இன்றைக்கு ஒரு பரம குடும்பத்தின் அங்கமாக இருக்கிறோம். பரம குடும்பத்திலே நாம் ஒரு மெம்பரா மாறிட்டோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே என்னை உம்முடைய குடும்பத்தின் ஒரு அங்கமாய் என்னை மாற்றினதுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் அவரை அப்பா என்றும் பிதாவென்றும் கூப்பிடும்படியான ஒரு புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு அதிகமாக நாம் நன்றி சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும். தேவனுடைய அதிசயங்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி செய்யணுமா? மகிழ்ந்து களி கூறணும். தேவ சமூகத்துல வரும்போது ஏதோ கட்டாயத்தினால் அல்ல, ஏதோ கடமைக்காக அல்ல. தேவ ஆலயத்துல நீங்க ஆராதிக்க வரீங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க தேவனை ஆராதிக்கிறீங்கன்னா எப்படி ஆராதிங்கன்னா கடமைக்காக அல்ல, மனப்பூர்வமாய் தேவனை ஆராதிக்க பழகிக் கொள்ளுங்கள். மனப்பூர்வமாய் ஆராதித்ததான் மகிழ்ச்சி வரும். யாரோ சொல்லி, பாஸ்டர் சொல்லி, மற்ற விசுவாசிகள் சொல்லி நீங்க ஆராதிக்கும் போது அதுல மகிழ்ச்சி இருக்காது. அவர்கள் சொல்வதற்காக நீங்கள் செய்வீர்கள். ஆனால் நீங்களாகவே முன் வந்து, ஆண்டவர் எனக்கு இவ்வளோ பெரிய அதிசயம் செய்திருக்கிறார், ஆண்டவரே நான் உம்முடைய சமூகத்துல மகிழ்ந்து களி கூறுவேன் என்று சொல்லுங்க. தேவனுக்கு அதிகமாக நன்றி சொல்லுங்க. மகிழ்ந்து தேவ சமூகத்துல களி கூறுங்க. அது மட்டும் இல்ல, அவர் எப்படி துதிங்கன்னா, அவர் சர்வ வல்லமையில உன்னதமானவரே, உன்னதமானவரே. ஆண்டவர் மேல நம்பிக்கை. தாவீது ஆண்டவரை துதிக்கும் போது சொல்றாரு, உன்னதமானவரே.
அதனால தான் 91 சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்குது, உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நீங்க தேவனை உன்னதமானவரே என்று ஆராதிக்கும் போது அவருடைய நிழலுக்குள்ளே நீங்க இருக்கிறீங்க, உங்களை யாரும் தொடக்கூட முடியாது. நீங்க அவருடைய கரத்துக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களை யாரும் பறிக்கவே முடியாது. இயேசு சொன்னார், என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கிறது, என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கிறது, நான் அவைகளை பேர் சொல்லி அழைக்கிறேன், அவைகள் என்னுடைய கரத்திலே இருக்கிறது, என் பிதாவின் கரத்திலே இருக்கிறது, அதை ஒருவனும் பறிக்க முடியாது, ஒருவனும் பறிக்க முடியாது. நீங்க நல்லா கவனிங்க, நீங்க ஒரு பாதுகாப்புக்குள்ளே இருக்கிறீர்கள், தேவனுடைய நிழலுக்குள்ளே இருக்கிறீங்க. தேவனுடைய நிழல் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா சத்ரு நம்ம அடிச்சிருவான். இன்னைக்கு தேவன் நீங்களும் நானும் பாதுகாப்பா இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆராதிக்கும் போது ஒரு தேவ நிழல் நம்மை மூடிக்கொள்கிறது, தேவ சமூகம் நம்மை பாதுகாக்கிறது, தேவனுடைய சமூகம் நமக்கு முன் செல்லுகிறது, தேவனுடைய சமூகம் நமக்கு பின்னின்று நம்மை காப்பாற்றுகிறது. ஒரு பெரிய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. தேவ பிள்ளைகளை இன்னைக்கு தேவனை ஆராதிக்கும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே உன்னதமானவரே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஆண்டவர் மேல் உங்களுடைய நம்பிக்கை வெளிப்படுத்துங்க. உன்னதமானவரே, நீர் பெரிய தேவனப்பா, உம்மை போல ஒரு தேவன் நான் கண்டதில்லை, உம்மை போல ஒரு தேவன் இந்த உலகத்துல இல்லை என்று சொல்லி தேவனை ஆராதிங்க. அப்படி ஆராதிக்கும் பொழுது தேவன் ஒரு பாதுகாப்பை தருகிறார். ஸோ தேவனை ஆராதிக்கிற விதம்னு ஒன்று இருக்கிறது. அந்த விதத்தை தாவீது நமக்கு சுட்டி தருகிறார். அப்போ நம்ம எப்படி தேவனை ஆராதிக்கணும்? முழு இருதயத்தோடு. எப்படி நம்ம தேவனை ஆராதிக்கணும்? அப்படி அதிசயங்களெல்லாம் விவரித்து. எப்படி நம்ம ஆராதிக்கணும்? மகிழ்ச்சியோடு, மனப்பூர்வமாய். எப்படி நம்ம ஆராதிக்கணும்? ஆண்டவரை உன்னதமானவரே என்று அறிக்கையிட்டு நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவர் மேல் நாம் வைத்து தேவனை ஆராதிக்கணும். இப்படிதான் நாம் தேவனை ஆராதிக்க நாம் பழகிக்கொள்ளணும். ஒண்ணு. ரெண்டாவது கவனிங்க, சங்கீதக்காரன் சொல்ற விதத்தை கவனிங்க. கொஞ்சம் நான் நடுவுல இருந்து வருவேன், அதனால கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். அடுத்தது 9ஆம் வசனத்திலிருந்து அதனுடைய 10ஆம் வசனம், 11ஆம் வசனம், 12ஆம் வசனம் நாம் வாசிக்க போறோம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். இரத்த பலிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார், மறவார். அதே போல 18ஆம் வசனத்தை கவனிங்க. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அடுத்தது சிறுமைப்பட்டவர்களை குறித்து தாவீது நமக்கு விவரித்து சொல்கிறார். சிறுமைப்பட்டவர்கள் யார்? தேவ சமூகத்தில் தங்களை தாழ்த்துகிறவர்கள்.
தாழ்மையை அணிந்து கொண்டவர்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் சரி, அப்போஸ்தலனாகிய பேதுருவும் சரி, விசுவாசிகளுக்கு சொல்லும்போது சொன்னார்கள், நீங்கள் மனத்தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள், அன்பின் கட்டினால் உங்களை கட்டுங்கள். நல்லா கவனிங்க, சிறுமைப்பட்டவர்கள், சிறுமைப்பட்டவர்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் சிறுமைப்பட்டவர்களா? தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்துகிறோமா? தாழ்மையை நம்ம அணிந்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவின் தாழ்மை நமக்குள்ள வந்து விட்டதா? தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கு அதிக அதிகமான கிருபையை தருகிறார். தேவன் அதிக அதிகமான கிருபை. ஆனா பெருமையுள்ளவர்களுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நல்ல கவனிங்க, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அப்போ சிறுமைப்பட்டவனுக்கு தேவன் அடைக்கலம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் தஞ்சம். அது மட்டுமல்ல, சிறுமைப்பட்டவனை தேவன் ஒருபோதும் மறக்கிறதே இல்லையா? எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அதே போல சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் என்ன செய்யாது? கெட்டு போகாது. அது மட்டுமல்ல, கர்த்தர் சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறக்கவே மாட்டாராம், மறக்கவே மாட்டார். அப்ப அவங்க விண்ணப்பத்துக்கு தேவன் பதில் தருவார். இப்படிதான் ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்களை குறித்து சொல்லுகிறார். அப்போ சிறுமைப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்கள் தேவ சமூகத்தை தங்களை தாழ்த்துவார்கள். அவங்களுக்கு வருகிற எல்லா போராட்டத்தின் மத்தியில, அவர்களுக்கு வர்ற எல்லா விதமான பிரச்சனைகள் மத்தியில அவர்கள் மனிதனை நோக்கி ஓட மாட்டார்கள், மாறாக தேவனை நோக்கி ஓடுவார்கள். அவர்கள் தேவனை தேட ஆரம்பிப்பார்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் யாரை தேடுகிறோம்? நம்முடைய பிரச்சனைகள் நேரத்திலே, நம்முடைய போராட்டத்தின் நேரத்திலே, நம்முடைய வாழ்க்கையில வர்ற துன்பங்களிலே, இன்னல்களிலே, நம்முடைய வாழ்க்கையில வர்ற துயரத்திலே நம்ம யாரை தேடுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவத்தில யாரை தேடுகிறோம்? ஒரு முக்கியமான ஒரு நிர்ணயம் எடுக்க வேண்டும் என்றால் நாம் யாரை நோக்கி ஓடுகிறோம்? 2 நாளாகமம் அதனுடைய 14ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆசா என்ற ஒரு ராஜா இருந்தார். இந்த ஆசா என்ற ராஜா தேவனுக்கு பிரியமான ஒரு ராஜா. அந்த ராஜாவை குறித்து வசனம் சொல்லுகிறது, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இவன் சிறுமைப்பட்ட ஒரு மனிதன், தேவனுடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்தின ஒரு மனிதன், தேவனுக்கு முன்பாக செம்மையானதை செய்த மனிதன். ஆனா இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் போராட்டம் வந்துச்சு. என்ன போராட்டம்? அவனுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்கு விரோதமா ஒரு பெரிய சத்ருவின் சேனை வருகிறது. இந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது?
10 லட்சம் சேனை வீரர்களோடு வருகிறான், 300 ரதங்களோடு வருகிறான். மிக பலமுள்ள ஒரு சேனை. இந்த பலமுள்ள சேனை எப்படி எதிர்கொள்வது? தன்னிடத்தில் அதற்கேற்ற சேனை வீரர்கள் அல்ல இல்லை. அவன்கிட்ட இருக்கிறது மொத்தமே பாருங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நீங்க கவனிச்சீங்கன்னா 8ஆம் வசனத்தை கவனிங்க. யூதாவிலே பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிற 3 லட்சம் பேரும், பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற 2,80,000 பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். மொத்தம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,80,000 பேர் தான் ஆசாவுக்கு இருந்த சேனை வீரர்கள். ஆனா இவனை எதிர்கொண்டு வருகிற சத்ருவின் சேனையோ 10 லட்சம் பேர் கொண்டதா இருக்கிறது. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அதிகம். இந்த நேரத்தில் நீங்களும் நானும் என்ன செய்வோம்? ஒரு சேனை வருது, பிரச்சனை நம்முடைய தலைக்கு மேல போகுது, என்ன செய்வோம்? ஆசா செய்ததை நாம் செய்யணும். ஆசா தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தினான். என்ன சிறுமைப்பட்டவன் அல்லவா? கர்த்தர் தான் அடைக்கலம் என்று தெரிந்து கொண்டான். கர்த்தர் தான் தனக்கு தஞ்சமானவர் என்று தெரிந்து கொண்டான். என்ன செய்தான்? ஓடோடி தேவ சமூகத்துல போனான் பாருங்க. ஆசா 11ஆம் வசனம் 2 நாளாகமம் 14:11 கவனிங்க. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமில்லவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். ஆண்டவர் பார்த்து ஜஸ்ட் ஆண்டவரை தேடி சொல்றான், ஆண்டவரே, நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்க இந்த சேனைக்கு விரோதமாய் புறப்பட்டு வந்திருக்கிறோம், எங்க கிட்ட பலம் இல்லை ஆண்டவரே, நீங்களை எதிர்கொள்ளத்தக்கதான சேனை வீரர்கள் எங்களிடத்தில் இல்லை, இவர்களை எதிர்கொள்ளத்தக்கதான ரதங்கள் எங்களிடத்தில் இல்லை, யுத்த ஆயுதங்கள் எங்கள்கிட்ட இல்லை. ஆனா நாங்க எதிர்கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி தெரியுமா? உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் எதிர்கொண்டு வந்திருக்கிறோம். நீர் சேனைகளின் கர்த்தர், நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நீ பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் நீர் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அல்லவா? ஆண்டவரை நம்பின, ஆண்டவரை தேடினான், தேவசமூகத்துல தன்னை தாழ்த்தினான். ஆண்டவர் உடனே பதில் கொடுத்தாருங்க, உடனே பதில் கொடுத்தார். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள், ஓடி போனார்கள். அது மட்டுமா, அவர்களை ஆசாவும் அவனோடு இந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு, நல்லா கவனிக்கணும் இந்த வசனத்தை கவனிங்க, 13ஆம் வசனம், எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்கள் மிகுதியாக கொள்ளையடித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த யுத்தம் யாருடைய மாறிடுச்சு? ஆசா தேவனை தேடினான்.
தன் பிரச்சனை நேரத்தில் ஆண்டவரை தேடினான். உடனே ஆசாவுக்கு தேவன் பதில் கொடுத்தார். அந்த யுத்தத்தை தன் கையில் எடுத்துட்டார். அந்த பிரச்சனையை தான் கையில் எடுத்துட்டார். இன்னைக்கு உங்க பிரச்சனையும் உங்க போராட்டத்தின் வேளையிலும் நீங்க ஆண்டவரை தேடினா உங்க போராட்டம் உங்களுடைய போராட்டமா இருக்காது, அது தேவனுடைய போராட்டமே மாறிடும். தேவன் அந்த பிரச்சனையை கையாளுவார். தேவன் தலைமை தாங்குவார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக அந்த ஜனங்கள், அந்த சத்துருக்கள் முறிந்து விழுந்தார்கள். திரும்பி அவங்க பலன் கொள்ள முடியவில்லை. எத்தியோப்பியர் திரும்பி ஆசாவுக்கு விரோதமாய் வர முடியவில்லை. காரணம் என்ன? கர்த்தர் தலைமை தாங்கினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். ஆகவேதான் ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசி ஆகிய அசரியாவின் மூலமாக ஆசாவுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று சொல்லி அங்கே ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்து, தேவ வார்த்தையை கொடுத்து உற்சாகப்படுத்தினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை தேடுகிறோமா? தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறாரா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் வரும்போது தாழ்த்துங்கள். நீங்க தேவனை ஆராதிக்கும் பொழுது எப்படி வரணும் அப்படின்னு கேட்டா தாழ்மையோடு தேவ சமூகத்தை தாழ்த்துங்க. பெருமையோடு வரக்கூடாது. மேட்டிமை வந்துருச்சுன்னா தேவன் கோபாக்கனை வரும். ஆலயத்துக்கு வரும்போது உங்கள் நடையை காத்துக்கொள்ளுங்கள். அந்த நடையில என்ன இருக்கணும் தெரியுமா? தாழ்மை, தாழ்மை. மூணாவது காரியத்தை தாவீது சொல்றத கவனிங்க. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? நம்மை விசாரிக்கிற தேவன், நம்மை குறித்து கரிசனை உள்ள தேவன். 13ஆம் வசனத்தை கவனிங்க. மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சியோன் குமாரத்தின் வாசல்கள் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். ஆண்டவர் தாவீது எப்படி துதிக்கிறார் அப்படின்னு கேட்டேன்னா, என்ன மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே. நம்முடைய ஆண்டவர் நம்மள கீழே விழ விட மாட்டாருங்க. ஒருவேளை நம்ம கீழே விழுற மாதிரி இருக்கும். நீங்க ஆண்டவரை உண்மையா துதிச்சா உங்களை கீழே விழ விட மாட்டார். தேவன் கரம் பிடித்து தூக்குவார். ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபே நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன் தேவன், என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன், என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்னைக்கு தேவ பிள்ளையே, தேவனை நீங்க எப்படி ஆராதிக்கிறீங்க? நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட தெரியுமா? நம்மை விசாரிக்கிற நல்ல ஒரு தகப்பன். அவருக்கு எழுதப்பட்டிருக்கிறது, நம்மை குறித்து நம்ம பரிதபிக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதான ஆசாரியர். அவரை குறித்து ஆங்கில சொல்லும்போது ஃபாதர் ஆஃப் கம்பேஷன், இரக்கங்களின் பிதா.
ஆறுதலின் தேவன், சகல ஆறுதலின் தேவன். நம்முடைய வாழ்க்கையில துக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரத்துல நம்மை ஆறுதல் படுத்துவது அவர் மாத்திரமே. நீங்க அவரை எப்படி துதிக்கிறீங்க? நீங்க அவரை துதிக்க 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 ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்துவார். அவர் உங்களை விசாரிப்பார். விசாரிக்கிறது எதற்காக? உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை மேன்மைப்படுத்துவதற்காக. உங்க போராட்டங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிக்குன்னு வரல. அந்த போராட்டத்திலிருந்து தேவன் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க தேவனை ஆராதிக்கும் பொழுது இப்படி ஆராதிங்க. மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அதனால்தான் தாவீது இந்த மூணாவது வசனத்தை கவனிங்க. என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும் போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள் என்று எழுதுகிறார். ஆண்டவர் மேல எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. சத்ருவுக்கு இரையாக நம்மை விட மாட்டார், நம்மை மேன்மைப்படுத்துவார். இது ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை, தாவீது வைத்த நம்பிக்கை. நம்மை விசாரிக்கிற தேவன், நம்மை அரவணைக்கிற தேவன், மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற தேவன். இது தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிற அடுத்த காரியம். இன்னொரு ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். அதுதான் என்ன தெரியுமா? நம்முடைய தேவன் யாருன்னு கேட்டா நீதியுள்ள நியாயாதிபதி. அல்லேலூயா. எப்படிப்பட்ட நியாயாதிபதி? நீதியுள்ள நியாயாதிபதி. இதை பாருங்க, வசனம் 4ல இருந்தே நீங்க வாசித்தீங்கன்னா, வசனம் 4 முதல் அதனுடைய 8ஆம் வசனம் வரைக்கும் கவனிப்போம். நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர். ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர். சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர். அவர்கள் பேரும் அவர்களோடு கூட ஒளிந்து போயிற்று. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன்னா நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் தம்முடைய சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறார். அவருக்கு தெரியாம ஒன்றும் நடக்க போறதில்ல. நீங்க தேவனை ஆராதிக்கிற பிள்ளைங்கன்னா, நீங்க தேவனை துதிக்கிற பிள்ளைங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் என் தேவன் தம்முடைய பார்வையில் அவர் வைத்திருக்கிறார். நீங்க அவர் பார்வையிட்டு நீங்க அகலவே முடியாது. கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக யாராவது அநியாயம் செய்கிறார்களா? அநீதி செய்கிறார்களா? அதனால் வேதனைப்படுகிறீர்களா? துக்கப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். கர்த்தர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க அவரை துதிங்க, அவரை ஸ்தோத்திரிங்க. ஏற்ற வேளையில உங்களுக்கு என்று நீதியான தீர்ப்பை அளிக்க என் தேவனால் கூடும். என் தேவன் செய்ய வல்லவர், அவர் செய்வார். தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் செய்தார்.
அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீதியை செய்தார், அவனை உயர்த்தினார். சத்துருக்கள் அவனை மேற்கொள்ள விடவே இல்லை. கர்த்தர் சிங்காசனத்திலிருந்து வீற்றிருந்து அவனுக்கென்று யுத்தம் பண்ணினார். உங்களை யாரா தொட்டா உங்களை தொடலங்க, அவருடைய கண்மணியை தொட்டான். அவர் சும்மா இருப்பாரா? சும்மா இருப்பாரா? நீதியுள்ள நியாயாதிபதி நீதி செய்வார். தேவனை ஒருவரும் பரியாசம் பண்ண முடியாது. மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்க தேவனுக்கென்று நீதியான காரியத்தை செய்து தேவனுடைய வசனத்தின்படி நடக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பம் வருகிறது என்றால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏன் தெரியுமா? அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, ஏற்றவல்ல உங்களுக்கு பதில் தருவார், உங்களுக்கு நியாயம் செய்வார். நியாயம் செய்யாம இருக்க மாட்டார். நியாயம் செய்யாம இருக்க மாட்டார். எப்படி செய்யறாரு கவனிங்க. 15ஆம் வசனம், ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள், அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுக்கு அவருடைய காலே அகப்பட்டு கொண்டது. உங்களுக்கு விரோதமா ஜாதிகள் எழும்பலாம், உங்களுக்கு விரோதமாய் குழிய வெட்டலாம், உங்களுக்கே தெரியாது, ஓ குழி வெட்டிருக்காங்கன்னு தெரியாது. அதே சங்கீதம் 7:15 கவனிங்க, குழியை வெட்டி அதை ஆழமாக்கினானா. நம்ம சத்துரு என்ன செய்வான்? குழியை வெட்டுவான், அதை இன்னும் என்ன செய்வான்? ஆழமாக்குவான். தான் வெட்டின குழியில் அவனே விழுந்துட்டான், அவனே விழுந்துட்டான். இதுதான் தேவனுடைய நியாய தீர்ப்பு. யார் குழியை வெட்டுறாங்களோ குழியில அவங்களே போய் விழுவாங்க. உங்களுக்கு தெரியாது, ஐயோ எனக்கு குழி வெட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா நீங்க ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை ஸ்தோத்திரிங்க, இல்லையா? ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்க என்ன செய்வாரு? ஆண்டவர் உங்களுக்கு இந்த யுத்தம் செய்வார், செய்வார். அப்போ மிக முக்கியமான காரியம், தேவன் நல்ல நியாயத்தை செய்கிறார். பாருங்க, அடுத்த வசனத்தை கவனிங்க, 16ஆம் வசனம், கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார். இன்றைக்கு தேவன் தம்முடைய நியாயத்தை வெளிப்படுத்தும் பொழுது ஜனங்கள் அறிந்து கொள்கிறார், ஓ இவன் நீதியுள்ள தேவன் என்று அறியப்படுகிறார். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான். துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவாங்க. ஒரு நாள் எல்லாரும் எங்க தள்ளப்படுவாங்க? நரகத்திலே தள்ளப்படுவாங்க. இயேசு நீதியுள்ள நியாயாதிபதியாக சிங்காசனத்திலே வீற்றிருக்க போகிறார். கடைசி நியாய தீர்ப்பு வரப்போகிறது. அந்த நாட்கள்ல துன்மார்க்கரும் தேவனுடைய வசனத்தை தெரிந்தும் அதை தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்காம அதை தங்களுடைய முதுகுக்கு பின்னாடி தள்ளின துன்மார்க்கர், தேவனுக்கு விரோதமான பாவம் செய்த துன்மார்க்கர், அவர்கள் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அதே போல தேவனை மறக்கிற எல்லா ஜனமும் எல்லா ஜாதியும் அது நரகத்தில் தள்ளப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனை அவங்க அறிந்திருக்கிறாங்க, ஆனா தேவனை மறந்துட்டாங்க. உலக அன்பினாலே மயங்கி போய், உலக ஆசையினாலே மயங்கி போய் தேவனை மறந்து போயிட்டாங்க. தேவனை மறக்கிற எந்த ஜாதியானாலும் சரி, தேவனை மறக்கிற, தேவன் செய்த நன்மைகள் எல்லாம் மறந்து தேவனை தேவன் என்று அறிக்கை செய்யாம இருந்த எல்லா ஜாதிகளையும் தேவன் ஒரு நாள் நியாயம் தீர்ப்பார். எங்க தள்ளுவார் தெரியுமா? நரகத்திலே தள்ளுவார். இந்த நரகம் யாருக்கு என்று ஆயத்தப்பட்டது? மனுஷனுக்கு அல்ல, பிசாசுக்கு அவனுடைய தூதனுக்கு என்றும் தேவன் ஆயத்தப்படுத்தினார். தேவன் நம்மை அதுல தள்ள விரும்பல. ஆனா நாம் ஆண்டுடைய அன்பை நிராகரித்துக் கொண்டே இருப்போம் என்றால், ஆண்டுடைய அழைப்பை நாம் தள்ளி விடுவோம், அசட்டை பண்ணுவோம் என்றால், தேவன் அந்த நரகத்தை அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு தருவார். இன்னைக்கு தேவன் நமக்கு அந்த கிருபைகளை தருவாராக. இன்னைக்கு இந்த சங்கீதத்தை தியானித்தோம். இந்த சங்கீதத்தை தியானித்த பொழுது அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். எப்படி நீங்க தேவனை துதிக்கணும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். முழு இருதயத்தோடு தேவனை துதிங்க. ஆமென். முழு இருதயத்தோடு தேவனை துதிங்க. அவருடைய அதிசயங்களை விவரித்து ஆண்டவரை துதிங்க. மகிழ்ச்சியோடு தேவனை துதிங்க. மனப்பூர்வமா துதிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் மேல் தம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்து ஆண்டவர் உன்னதமானவர் என்று சொல்லி அவரை ஆராதிங்க, அவரை துதிங்க. தேவ சமூகத்தை உங்களை தாழ்த்தி சிறுமைப்பட்டு தேவனை தேடி ஆண்டவரை துதிங்க. ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமானவராய் இருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு கோட்டையாய் இருப்பார். ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். உங்களுடைய கூப்பிடுதலை ஒருபோதும் தள்ளியே விட மாட்டார். தேவன் உங்க நம்பிக்கையை கெட்டு போக விடவே மாட்டார். அது மட்டும் இல்லைங்க, தேவன் நம்மை விசாரிக்கிற நல்ல தேவன், நம்மை தூக்கி விடுகிற நல்ல தேவன். இன்னைக்கு தூக்கி விடுகிறதுக்கு ஆள் இல்ல, தள்ளுறதுக்கு தான் ஆள் இருக்காங்க. குழியில தள்ளுறதுக்கு குழிய வெட்டுறாங்க. ஆனா தூக்கி விடுகிறதுக்கு ஒரு நேசர் நமக்குண்டு. அதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனை தொழுது கொள்வது சொல்லுங்க, என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, மரண வாசலிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, சத்ருவின் மேல ஜெயம் கொடுக்கிற கர்த்தாவே, என்னை விசாரிக்கிற நல்ல கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. கடைசியாக ஆண்டவர் துதிக்கும் போது சொல்லுங்க, நீ நீதியுள்ள நியாயாதிபதி ஆண்டவரே, நீர் உம்முடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர், நீ நீதியான தீர்ப்பை எனக்கு தருவீர், நான் உம்முடைய சமூகத்துல களி கூறுவேன் என்று சொல்லி எல்லாரும் தேவனை ஆராதிக்கலாமா?